அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில். குளத்தில் மண் கலயத்தில் விபூதி தோன்றுகிறது. சில ஆலயங்களை பற்றி படிக்கும்போதே அவை நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாகவும் பிரமிக்க வைப்பதாகவும் இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்படும். அதுபோல நம்மை அதிசயிக்க வைக்கும் சிவ ஆலயத்தை பற்றி பார்ப்போம். சுமார் ஐநூறு ஆயிரம் வருடங்கள் மிக பழமை வாய்ந்த இந்த அருள்மிகு பச்சோட்டு ஆவுடையார் திருக்கோவில் ஈரோடு மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் மடவிளாகம் என்னும் ஊரில் உள்ளது. பச்சை ஓட்டுடன் சிவன் எழுந்தருளியதால் இத்தல இறைவன் பச்சோட்டு ஆவுடையார் என அழைக்கப்படுகிறார். ஆனால் கல்வெட்டுக்களில் பச்சோடு ஆளுடையார் என காணப்படுகிறது. தலத்தின் நாயகி பச்சை நாயகி, அதாவது பெரிய நாயகி என்று திருப்பெயர் தாங்கியுள்ளாள். விபூதி மிதந்து வரும் அதிசயம். கோவிலின் பின்புறம் சிவன் தனது நகத்தால் கீறிய அற்புத சுனை உள்ளது. நிக புஷ்கரணி என்ற பெயர் பெற்ற இச்சுனை கங்கையைப் போன்று பெருமை பெற்றது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்குள்ள சுனையில் விபூதி நிரம்பிய மண் கலயம் மிதந்து வரும் அற்புத நிகழ்ச்சி நடந்து வருகிறது. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் குடம் அளவுக்கு இருந்த மண் கலயம் நாளடைவில் சுருங்கி தற்போது சிறிய செம்பு அளவில் மிதந்து வருகிறது. இந்த மண் கலய விபூதி கிடைப்பதற்கரிய மாபெரும் மருந்தாகும். இதை உடலில் பூசினால் சிறிதளவு சாப்பிட்டாலும் தீராத நோய்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.